தரேன் sir.
Very uh, full uh, complete authenticity.
Thank you very much sir.
He has compensated the other users.
एक मिनट, एक minute.
Thank you very much sir. மிக அருமையான ஒரு கருதுகோளை இங்கு எடுத்து வைத்துள்ளார். நாங்கள் அதில் கொஞ்சம் முரண்படுறோம். ஏன்னா நீங்கள் வந்து கொடுமணலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு பின்னால் போகும் என்பது தான் எங்களுடைய கருத்து தொல்லியல் ரீதியாக. ஏன்னா நம்மகிட்ட இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது ஆர்கியாலஜி நம்ம இது நாள் வரை நம்ம பார்த்தோம்னா மெகலித்திக் சைட்னு சொல்லப்படுகின்ற ஒரு பெருங்கற்கால காலத்தினுடைய ஈம சின்னத்தை மட்டும்தான் நம்ம தோண்டி வந்திருக்கோம். அது வெறும் ஈம சின்னம் தான். அது ஈம சின்னம் என்பது ஒரு வாழ்விட பகுதின்னு ஒரு சின்ன ஒரு பகுதி. நாம் வந்து இந்த பெருங்கற்கால காலத்தை ஏற்படுத்தியவர்கள் யார் என்பதை பற்றி இன்னைக்கு முழு முழுமையாக நம்ம ப இதுவரை நம்ம ஆய்வு செய்யலை. அதற்கு உதவியா இருக்கிற இடம் தான் கீழடி. கீழடிங்கிறது ஒரு வாழ்விட பகுதி. அந்த வாழ்விட பகுதியும் புதைப்பிடமும் நாம் சேர்ந்து தோண்டும் பொழுதுதான் அதனுடைய வளர்ச்சி நமக்கு தெரிய வரும். நம்ம பார்த்தீங்கன்னா பொருந்தல் எடுத்துக்கலாம், தாண்டிக்குடி எடுத்துக்கலாம், நீங்கள் ஆதிச்சநல்லூர் எடுத்துக்கலாம், கொடுமணல் எடுத்துக்கலாம், அனைத்தும் புதைப்படங்கள் தான். வெறும் புதைப்படங்களை தான் நம்ம நிறையா தோண்டி இருக்கோம். அந்த புதைப்படங்களை கிடைக்கிற தரவுகளை வைத்து தான் பேசிட்டு இருக்கோம். புதைப்படங்களை கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன கார்பன் சின்ன சிங்கிள் சாம்பிள் வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். அது என்னை பொறுத்தளவு தவறு. ஏனென்றால் ஒரு வாழ்விட பகுதியை தான் நாம் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். வாழ்விட பகுதியை ஆய்வு செய்யும் பொழுதுதான் அதனுடைய படிநிலை நமக்கு தெரியும். எவ்வாறு அந்த வாழ்விட பகுதி உருவானது, எவ்வாறு வளர்ந்தது, எவ்வாறு அது இருந்தது என்பதற்கான ஒரு தரவுகள் வந்து முழுமையாக கிடைக்கின்ற இடம் வாழ்விட பகுதி. அதனால் நீங்க சொல்றபடி லாங்குவேஜ் ஸ்பீக்கர் சொன்னீங்க, திராவிடியன் ஸ்பீக்கர் கண்டிப்பாக பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி நம்ம நியோலித்திக் ரெவல்யூஷன் ஏற்பட்ட பொழுது ஏற்பட்ட ஒரு மொழி தான் புரோட்டோ திராவிடியன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இன்னைக்கு. இந்த புரோட்டோ திராவிடியன் லாங்குவேஜ் தான் வேர்ல்டஸ் வேர்ல்ட்லேயே வந்து மிகவும் பழமையான மொழியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருதுகோள் நிலவுகிறது. அதைத்தான் நம்ம தொல்காப்பியத்தை நம்ம சொல்றோம். தொல்காப்பியம் என்ற ஒரு நூல், இலக்கண நூல் என்பது மிக பழமையான நூல். அதை நாம் முன்னால் வச்சிருக்கோம். அதை இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஏன்னா இலக்கணம் இலக்கணம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மொழியினுடைய வளர்ச்சியின் கடைசி காலகட்டம். அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். இலக்கணம் ஒரு மொழி உருவாகும், அந்த மொழிக்கான எழுத்துக்கள் உருவாக்குவோம், அந்த எழுத்துக்களை பதிந்து வைப்பதற்கு இலக்கியங்கள் தோன்றும், இலக்கியங்களை முறைப்படுத்துவதற்கு தான் இலக்கணம் வரும். அதான் grammar is the final work of the any language. Any language, நீ எந்த மொழியை எடுத்துக்கொண்டாலும் இலக்கணம் என்பது ஒரு ஒரு மொழியை முறைப்படுத்துவதற்கு கடைசியாக எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு அத்தியாயம்.
கடைசியான அத்தியாயம். அப்பொழுது என்றால் தொல்காப்பியத்தை நாம் எவ்வளவு முன்னுக்கு கொண்டு போய் வைக்கணும் என்பதை நம்ம பார்த்துக்குங்க. அதற்கு முன்னால் நம்முடைய மொழி தோன்றி இருக்கிறது, எழுத்து தோன்றி இருக்கிறது, இலக்கியம் தோன்றி இருக்கிறது, எழுத்து தோன்றி இருக்கிறது, நமக்கு அதே போல மொழி தோன்றி இருக்கிறது. அதற்கான காலத்திற்கான ஒரு புதிய புரிதலை உங்களுடைய மரபணு ஆய்வு மூலம் எங்களுக்கு விளக்கி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அருமையா இருக்கு. இந்த ஆய்வுகள் இன்னும் தொல்லியலோடு சேர வேண்டும். சேர்ந்து நம்முடைய தமிழக பகுதியில பார்த்தோம்னா இன்னும் நம்ம ஜினோமின் ஸ்டடி சரியா பண்ணல, ஜினோமின் ஸ்டடி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல. கீழடியில கூட தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அந்த ஜினோமின்கான அந்த ரிசர்ச்ல வந்து அவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல அந்த எலும்பு கூடுகளிலிருந்து. நம்ம தட்பவெப்ப சூழ்நிலை நமக்கு எதிராக நிற்கிறது. அதனால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் செய்வதற்கான வாய்ப்புகள் வருகிற நவீன விஞ்ஞானத்தில் உண்டு. அந்த அறிவியலை பயன்படுத்தி செஞ்சோம்னா ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட் ஸ்பீக்கர் வந்து நம்முடைய காவிரி பூம்பட்டின ஆய்வுகள் பற்றி பேசுவதற்காக பேராசிரியர் ராமசாமி அவர்களை இங்கு அழைக்கிறேன். அவர் அவருடைய புதிய கண்டுபிடிப்புகளை இங்கு எடுத்துக் கூறுவார் என்று நினைக்கிறேன். வாங்க சார்.
இது ஃபார்வர்டா? ஓகே. அரசர் உள்ளிட்ட இந்த அவையை வணங்குகிறேன். ஏன்னா அரசரை வணங்கிட்டோம்னா எல்லாரையும் வணங்கின மாதிரி, அரசர் அருளாளர்களை வணங்கிட்டோம்னா எல்லாரையும் வணங்கின மாதிரி. நான் ஒரு basically I am a geologist. நீங்கள் நினைக்கலாம் எப்படி ஜியாலஜிக்கும் தமிழுக்கும் தொடர்பு வந்தது அப்படின்னு. நிலவியலுக்கும் அல்லது புவி அறிவியலுக்கும் இந்த தமிழுக்கும் எவ்வாறு தொடர்பு வந்தது என்று. நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக, நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக புவி அறிவியலிலே இந்த one point seven million years Quaternary and younger Quaternary அந்த பீரியடில் தான் ரொம்ப அதிகமாக ஆய்வு செய்யக்கூடிய காரணத்தினால் நிலம், நிலத்துக்கும் கடலுக்கும் உள்ள பரிணாமங்கள், நிலத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், இவைகளை தமிழ் இலக்கியங்கள் கூறிய காரணத்தினால் கொஞ்சம் தமிழ் இலக்கியங்கள் பால் ஈர்க்கப்பட்டேன். இல்லாட்டி கவியரங்கம், பட்டிமன்றம் இதை மட்டும் கேட்கறதோடு தான் போயிட்டு இருந்தது ஒழிய இலக்கியமும் இலக்கணமும் அதிகமாக ஆராயப்பட்டது, அதிகமாக பேசப்பட்டது. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது சில ஒரு இந்த ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலங்களில் இதை ரொம்ப துல்லியமாக பார்க்கும்போது நிலமும் நிலம் சார்ந்தது, அதுவும் இந்த பதினேழு லட்சம் வருஷம் சொல்லும்போது மனிதனுடைய வாழ்க்கை வாழ்க்கையை இப்போ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ the interface dynamics between the man and the earth, அதை நாங்கள் ஆராய் ஆராய ஆரம்பிக்கும் போது தான் பல குழப்பங்கள். இப்போ ப்ரொஃபஸர் பிச்சப்பனோட பேச்சை கேட்டும் இன்னும் குழப்பம் அதிகமாகிடுச்சு. கேட்டால் I will come to the point uh, subsequently. That is from genomics. அதான் ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அரசர் அவரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நீங்கள் வந்து ரொம்ப இலக்கியம் இலக்கணம் அப்படியே அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் இந்த அறிவியலையும் சேர்த்தீங்கன்னா இந்த ஐஐடிஆரில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி தான் இந்த geology, genomics, archaeology archaeology of course அவங்க ஏற்கனவே தொடர்பில் இருந்திருக்காங்க. அதனால தான் இந்த அமர்வு. இதில் நாங்கள் பார்த்துக்கிட்டு வரும்போது நிறைய இடர்பாடுகள் ஏற்பட்டது எங்களுக்கு. அதாவது இந்த நிலமும் நிலத்துடைய மாறுதல்களும் அது அதனுடைய பரிணாம வளர்ச்சிகளும் மனிதனுடைய வாழ்க்கையும் இலக்கியங்கள் கூறுவற்றையும் இணைத்து பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன உதாரணம் கூட நான் சொல்லுவேன் அடிக்கடி, முல்லையும் புல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரிந்து பாலை என்பதோர் படிவம் கண்டீர் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லும்போது பருவநிலை மாற்றும் போது முல்லையை தான் முதல்ல சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ அறிவு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் குறிஞ்சி மாறும். கிளைமேட் சேஞ்ச் வரும்போது முத முதல்ல பாதிக்கப்படக்கூடிய தாவர இனங்கள் தான். அப்படி தமிழ் இலக்கியங்களில் வந்து ஒன்று ஒன்று ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இதே மாதிரி இப்போ குமரி கண்டத்தை பற்றி பேசும்போது எழுநூற்று காதவார் நீட்சியுடைய ஏழு தங்க நாடும் ஏழு முன்பாலை நாடும் ஏழு பின்பாலை நாடும் ஏழு குறும்படை நாடும் நதியும் காடும் நதியும் பதியும் உட்பட்ட நாற்பத்தொம்பது நாடுகள். அதுக்குள்ள தரவுகள்லாம் கெ ஓரளவு கிடைச்சிருக்கு இப்போ நாங்கள் பார்த்தது ஜெப்கோ டேட்டா வச்சு பார்க்கும்போது. அப்போ நிச்சயமாக தமிழ் இலக்கியங்களில் வந்து நிறைய எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு அதை ஆரம்பித்தோம். அப்படி ஆரம்பிக்கும் போது நான் ஒன்று ரெண்டு ஸ்லைடு மட்டும் காமிச்சிட்டு பூம்புகாருக்கு நேராக போயிடுறேன். இப்போ கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாழ்வோடு முன்தோன்று முன்தோன்றிய குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கல்லுக்கு வந்து வயது மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் இயர்ஸ். அவ்வளவு வயதுகள் இல்லாமல் போனாலும் இந்த தமிழ் குடிக்கு அவ்வளோ வயது மூவாயிரத்தி ஐநூறு மில்லியன் ஆண்டு கட்டாயம் இருக்க முடியாது. ஆனால் இந்த கொத்தலையார் பகுதியில் காணப்படக்கூடிய எச்சங்கள் பூராமே அழகாக ஒரு செவன்டீன் லேக்ஸ் இயர்ஸ் வரப்போகுது. சென்னைக்கு வடக்கே காணப்படக்கூடிய கொத்தலையார் கொத்தலையார் வேலியில் உள்ளதெல்லாம் அந்த கடியம் கேவ்ஸ்லாம் நான் ஒரு நைன்டீன் நைன்டி டூவில் போய் பார்த்தோம் நாங்கள். அங்கே ரொம்ப தெளிவாக வந்து கேவ் கேவ் மேன் லிவ். ஆனால் இந்த அப்படி பார்க்க போனால் செவன்டீன் லேக்ஸ் இயர்ஸ் இப்போ உள்ள காலகட்டம் வர எல்லாமே நீங்கள் சங்ககாலம் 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 சொல்லி அது ஒரு இடர்பாடு எங்களுக்கு வந்தது. நாங்கள் கொஞ்சம் ஜியாலஜியோட அதை ஜியாலஜிக்கல் ப்ராசஸ், ரிவர் டைனமிக்ஸ், ரிவரோட லைஃப் சைக்கிள், இதெல்லாம் நம்ம துல்லியமாக ஒரு ஒரு horoscope. River is a horoscope of earth. அது பூமியினுடைய வயதை கணிக்கக்கூடியது ஒன்று, சரித்திரத்தை சொல்லக்கூடிய ஒன்று. அது மாதிரி கடல் மட்ட இடர்பாடுகள் ரெண்டுக்குள்ள தொடர்பு. அப்படி பார்க்கும்போது எதை எடுத்தாலும் இவங்க சங்ககாலம் சங்ககாலம் சங்ககாலம்னு சொல்கிறாங்களே.
அப்போ என்னன்னு கேட்டால் சங்க காலத்து எல்லாம் முடிஞ்சு போச்சா? சங்க காலத்துல ஆரம்பிச்சு சங்க காலத்திலே முடிஞ்சு, சங்க காலத்துல எல்லாமே ஆரம்பிச்சு அதுக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லையா? ஆனால் இதில் இந்த ஜியாலஜியிலேருந்து பார்க்கும்போது அதுக்கு முன்னாடியே இவ்வளோ தட தடயங்கள்லாம் கிடைக்கிறது. அப்போ இப்போ கிராமத்தை போய் பார்த்தோம்னா இந்த தரிசாக கிடக்கக்கூடிய நிலம்னா யார் நிலம்னா பண்ணையார் வீட்டு நிலம் அப்படிம்பாங்க. அப்படியே பண்ணையார் வீட்டு நிலம் பண்ணையார் வீட்டு நிலம்னு சொல்லி கொஞ்சம் காலத்தில் பண்ணையார் பட்டா போட்டு கொடுத்துருவாரு. அப்புறம் அதே மாதிரி தமிழருடைய வாழ்வியலையும் நிகழ்வுகளையும் எல்லாவற்றையுமே சங்க காலத்தோடு சேர்த்து விட்டு ஒரே பாக்கெட்டில் போட்டு விட்டதுனால சுருக்கி விட்டாங்களோ எல்லாத்தையும். அப்போ நிகழ்வுகள் முன்னாடி இருந்திருந்தாங்க. இப்போ சுச்சம் கொஞ்சம் ஐம்பதாயிரம் வருஷம் கொண்டு மறுபடியும் வருஷம் இருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது இதில் இடர்பாடு ஒன்று எங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னு கேட்டால், இந்த Homo erectus have moved from Africa around nineteen lakhs, seventeen to nineteen lakhs from Africa. ஆனால் இங்கே வந்து இங்கே ரீச் ஆனது சிக்ஸ்டி தௌசண்ட் இயர்ஸ் அப்படிங்கிறாங்க. நாங்கள் பார்த்த பார்வை இன்னும் இப்போ வந்து சுவிட்ச பண்ணுது.
Homo sapiens.
Homo erectus transform to Homo sapiens.
இது Homo sixty thousand இயர்ஸ்ங்கிறது Homo sapiens.
Okay, fine fine. Homo erectus stop started and then Homo erectus. அந்த கான்ட்ரவர்சியும் போவேணாம். ஓவராலாக you just see how we are seeing. அப்போ அறுபதாயிரம் வருடத்துல தான் இங்கே வந்து சேர்ந்திருந்தால் கொத்தலையார் பகுதியில் உள்ள பேலியோலித்திக், அது Paleolithic sites twenty four lakhs years, twenty five lakhs, seventy lakhs years, how to explain? அப்போ நம்ம வந்து என்னட்டா we are strongly believing that we are inherited from Africa அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். நான் வந்து கண்டங்கள், கண்டங்களோட அசைவுகள், அது என்ன மெகா கான்டினென்ட்ஸ் சொல்கிறோம். கான்டினென்ட்ஸ், கான்டினென்ட்ஸோட மூமெண்ட்ஸ் இதெல்லாம் ஸ்டடி பண்ணி அந்த polar wandering curve, paleo magnetic studies இதெல்லாம் பார்த்தா சொல்லுவோம். அப்போ prior to the migration, migration prehistoric man from Africa, the human race existed in Tamil Nadu. ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம். ரெண்டாவது வந்து our emotional linkage with Indus Valley. இது மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதாவது நமக்கு மீது நம்ம மீது நமக்கு நம்பிக்கை இல்லையோ? Everything, whatever culture we found, whatever evidences, cultural evidences we found, we compare with Indus Valley. அப்போ that means how to explain this Kothaliyar ancestral man of seventy lakhs years? இன்னும் உள்ள நிறைய போக வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் சரி, இடர்பாடுகள் பட்டது எப்படின்னா ஏன் எல்லாத்தையும் இண்டஸ் வேலியோட ஒப்பிடணும்? Why not we think that a man has inherited started from here, origin was only from here and not from Indus Valley? Archaeologists may differ. I may also accept their view after some time, still when you go deeper, or now I differ, yes. Why I should think that, uh, that they are, they are, we are from Indus Valley? Why they are inherited from Indus Valley when already we have got evidences and there are a lot of Paleolithic, Paleolithic tools are found in southern part of India. Where from they came down?
மூணாவது அசைன்மெண்ட் ஆஃப் சங்கம் ஏஜ். இங்கே நடந்த ஹேப்பனிங்ஸ் பூராத்துக்குமே, கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் பூராத்துக்குமே நம்ம ச சங்கம் சங்கம் பீரியட் சங்கம் பீரியட்ஸ்னா ஈஸியாக போயிடும் அப்படின்னு இந்த சில ஃபைலை நம்மளால் தீர்க்க முடியும்னா மிஸ்லேனியஸ் ஃபைலில் போட்டுருவோம் ஆஃபீஸில். அது காலம் பூரா மிஸ்லேனியஸ் ஃபைலில் இருந்து அப்படியே இறந்துருவது. இந்த files we are not able to sort out, we will put it in miscellaneous file. அதே மாதிரி நம்மளால் விவரிக்க முடியாத சில நிகழ்வுகள் நிகழ்வுகளை, காலம் கணிக்க முடியாத சில நிகழ்வுகளை தமிழரின் பாரம்பரியத்தை நம்ம டக்குன்னு சங்கம் வேலையில் போட்டு விட்றோம், சங்கம் லிட்ரேச்சர் போட்டு விட்றோம். அப்போ சங்கம் லிட்ரேச்சர்னா என்ன அப்படின்னு ஒரு கம்பசூத்திரமான பீரியட். அந்த பீரியடு அந்த த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படி இப்படின்னு சொல்கிறது எப்படி, ஏன் அதுக்குள்ளே கொண்டு வரணும், ஏன் அதுக்கு முன்னாடி கூட அப்படி பார்த்தா முதற் சங்கம் இடைச்சங்கத்தை நீங்கள் ஏன் ஒத்துக்கிறீங்களா, ஒத்துக்கலையா? அப்போ இதில் எங்கேயா முதற் சங்கம் இடைச்சங்கத்தோட தரவு எங்கேயுமே கிடைக்கலையா? அப்படி எங்கேயுமே இல்லாமல் இருக்கும்போது ஏன் இதை இடைச்சங்கம் கடைச்சங்கம்னு சொல்கிறோம் நம்ம? சாதாரணமாக ஒரு தமிழ் சாரா, தமிழ்னா நான் தமிழன் தான், தமிழ் இலக்கியம் சாரா ஒரு ஆராய்ச்சியாளருக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் எனக்கு வந்து நியாயமான சந்தேகங்கள். ஏன் இது முதல் சங்கத்தின் பீரியடாக இருக்கக்கூடாது, ஏன் இடைச்சங்கத்தின் பீரியடாக இருக்கக்கூடாது, ஏன் மிச்சம் கொஞ்சம் கூட காலங்கள் பின்னாடியே போகக்கூடாது, சங்க காலத்துக்கே பின்னாடி தள்ளி போடக்கூடாது? அப்போ சங்ககாலம் சங்காலம் எல்லா எல்லாத்தையுமே நம்ம சங்க காலத்தில் கொண்டு வந்து மூணாவது இடர்பாடு. நாலாவது வந்து தமிழ் லிட்ரேச்சரையே நம்ம இந்த இதோட இந்த ஆங்கிளோட பார்க்கல, நம்ம அந்த பாரம்பரிய தமிழனோட பாரம்பரியத்தின் ஆய்வோட பார்க்கவே இல்லை. நான் சிகாகோ மீட்டிங்கில் கூட நினைச்சேன், என்ன நினைச்சேன், ஏன் இதை உலக தமிழ் மன்றம் வச்சு உலக தமிழ் மன்றம் வச்சுருக்கோம் ஐஐடி ஏன் தமிழ் அண்ட் தமிழர் மன்றம்னு ஏன் வைக்கக்கூடாது? தமிழோட பாரம்பரியத்தை நீங்கள் ஸ்டடி பண்ணுறீங்கல்ல, தமிழ் இலக்கியத்தை மட்டும் ஸ்டடி பண்ணல. அதே மாதிரி தமிழ் லிட்ரேச்சர் வந்து அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது மாதிரி எல்லா lot of literature are there in which elaborate narrations are there on the landscape and the Tamil culture. இது நம்ம எவ்வளோ தூரத்துக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம்?